கைஸ், லாஸ்ட் வீக்கில் வந்து நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா, ரயில்வே டிபார்ட்மெண்ட்லேருந்து டிக்கெட் கொடுக்குற போஸ்டிங்ஸ்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றின அஃபீஷியல் ஷார்ட் நோட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அஃபீஷியலாகவே வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில், எப்போ அப்ளை பண்ணலாம், எப்போ லாஸ்ட் டேட்டு எல்லாமே தெளிவாக சொல்லிட்டாங்க கைஸ். எல்லாமே நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன், நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமே வரீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, M N C job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ் செலக்ட் டாட் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே ஸ்டோர் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு எந்த ஜாப் சூட் ஆகுமோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலைல ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். கைஸ், ரயில்வே டிபார்ட்மெண்ட்லேருந்து அஃபீஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஷார்ட் நோட்டிஃபிகேஷன் ஓகேங்களா, மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸ்லேருந்து டேரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் வீக்லேயே சொல்லியிருந்தோம், என்டிபிசி நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரிஸ்க்கு கீழே தான் இந்த வேக்கன்சி எல்லாம் வரும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த டிக்கெட் கொடுக்குற போஸ்டிங் மட்டும் கிடையாது, அதாச்சும் டிக்கெட் கிளர்க்குக்கு மட்டும் கிடையாது. இது இல்லாமல் account category, junior clerk category, trains clerk category, so இது எல்லாமே இருக்கும். இது இல்லாமல் கிராஜுவேட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டேஷன் மாஸ்டரு, டிக்கெட் கொடுக்குற ticket supervisor category, goods train manager, so இந்த மாதிரி நிறைய போஸ்டிங் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். எல்லாமே வந்து இப்போ அஃபீஷியலாக வந்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்ற மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்காங்கன்னா, லைக் வந்து ஒரு கேட்டகரிக்கு, அதாச்சும் இந்த சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, இந்த கேட்டகரிக்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபஸ்ட் அக்டோபர்லேருந்து டுவெண்ட்டி நவம்பர் வரைக்கும் அப்ளை பண்ணலாம் கிராஜுவேட் கேட்டகரிக்கு. இதே வந்து டுவெல்த் லெவலில் இருக்கக்கூடிய போஸ்டிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி எயித் அக்டோபர்லேருந்து டுவெண்ட்டி செவன் நவம்பர் வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லா தெரிஞ்சுக்குங்க கைஸ். ஸோ இந்த கேட்டகரி சிக்ஸ் இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா கிராஜுவேட் கேட்டகரி. இதுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபஸ்ட் அக்டோபர்லேருந்து டுவெண்ட்டி நவம்பர் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இதே இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெல்த் லெவலில் இருக்கக்கூடிய போஸ்டிங் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த கேட்டகரி இதுக்கு டுவெண்ட்டி எயித் அக்டோபர்லேருந்து டுவெண்ட்டி செவன் நவம்பர் வரைக்கும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு இந்த ticket clerk, clerk cum typist category, junior clerk cum typist category, trains clerk, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெல்த்து லெவலில் அண்டர் கிராஜுவேட்டில் இருக்கக்கூடிய போஸ்டிங். ஜஸ்ட்டு டுவெல்த்து பாஸ் பண்ணாலே எலிஜிபிள். அதுக்கு மேலே இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த போஸ்ட்டுக்கெல்லாமே வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு டிகிரி படித்தாலே எலிஜிபிள் கைஸ். லைக் எந்த டிகிரியாக இருந்தாலும் ஓகே, ஆர்ட்ஸு, சயின்ஸு, பிபிடெக் அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் ஓகே. ஸோ இதில் வந்து உங்களுக்கு கிராஜுவேட் லெவலில் இருக்கக்கூடிய போஸ்டிங்க்கெலாம் thirty five thousand four hundred basic pay நான் சொல்கிறேன், அலவன்ஸ் சொல்லலை. அதே மாதிரி வந்து கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜர்ஸ் அந்த கேட்டகரிக்கெலாம் twenty nine thousand two hundred. So இந்த மாதிரி போஸ்டிங்ஸ் இந்த மாதிரி சேலரி இருக்கும். இதே வந்து டுவெல்த் லெவலில் இருக்கக்கூடிய கேட்டகரிக்கு வந்து twenty one thousand seven hundred, nineteen thousand nine hundred அந்த மாதிரி இருக்கும். அலவன்ஸ் எல்லாமே சேர்த்து அதை விட உங்களுக்கு அதிகமாக தான் வரும். ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிராஜுவேட் கேட்டகரிக்கு மினிமம் எயிட்டீன் சொல்லியிருக்காங்க, மேக்ஸிமம் தேர்ட்டி த்ரீ வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அண்டர் கிராஜுவேட் கேட்டகரிக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் எயிட்டீன் சொல்லியிருக்காங்க, மேக்ஸிமம் தேர்ட்டி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் இந்த டிக்கெட் கொடுக்குற posting, ticket clerk category, accounts clerk and typist category, இந்த மாதிரி அண்டர் கிராஜுவேட்டில் இருக்கக்கூடிய கேட்டகரிக்கு த்ரீ தௌசண்ட் ஃபிஃப்டி வேக்கன்சியும் கிராஜுவேட் கேட்டகரிக்கு ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வேக்கன்சியும் சொல்லியிருக்காங்க. ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா eight thousand eight hundred and fifty vacancy கிட்டக்க வந்து இப்போதைக்கு வந்து அஃபீஷியலாக உங்களுக்கு சொல்லியிருக்காங்க கைஸ். ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீஃப் நோட்டிஃபிகேஷன் வந்து அந்த டைமில் உங்களுக்கு அப்ளை லிங்க் ஸ்டார்ட் பண்ணுவாங்க இல்லையா, அப்போ வந்து அஃபீஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. சிலபஸ் என்னன்றதுலேருந்து எல்லாமே அதில் இன்னுமே நான் உங்களுக்கு தெளிவாகவே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போதைக்கு வந்து ரயில்வே தரப்புலேருந்து அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்கிறது வந்து இதுதான் இந்த ஷார்ட் நோட்டிஃபிகேஷனில். ஸோ அப்ளை லிங்க் ஆக்டிவேட் பண்ணிட்டாங்கன்னா டுவெண்ட்டி ஃபஸ்ட் அக்டோபர் அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதோட அப்ளை லிங்க் வந்து ஆக்டிவேட் ஆயிரும் கிராஜுவேட்டுக்கு. இதே மாதிரி டுவெண்ட்டி எயிட் அக்டோபர் அப்போ அண்டர் கிராஜுவேட்டுக்கு வந்து ஆக்டிவேட் ஆயிரும். அப்போ இன்னுமே வந்து நம்ம டீட்டெயிலாக பேசலாம். ஸோ இதோட நோட்டிஃபிகேஷன் லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலான்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you guys.